விஜய் ரசிகர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள் என்ன அப்படின்னா, 41 பேரை கொன்று 60க்கும் மேற்பட்டோரை மருத்துவமனையில் அனுமதித்து இன்று வெளியிலே வந்து கூட்ட நெரிசலால் அவர்கள் இறந்தார்கள் அப்படின்ற இடத்துல இருந்து பேசிக்கின்னு இருக்கிறீங்க இல்லையா? அதனால் உங்களுக்கு ஒரு செய்தி. இப்போது நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அங்கே அதுக்கு வந்து திமுக தான் காரணம், மின் துண்டிப்பு அது இது லொட்டு லொசுக்கு ஏதோ ஏதோ சொல்கிறீங்க, சரிங்களா? முதலமைச்சர் எப்படி வந்தார், அவர் எப்படி வந்தார், இவர் எப்படி வந்தார், அரசியல் இருக்குது தான், சரியா? அரசியல் இருக்குது, அது தனியாக பேசுவோம். இப்போ நம்ம என்ன கேட்குறோம், அங்கே நடந்த கொலைக்கு, சரியா, கொலை தான் அது. ஆனால் கூட்டமாக இருந்ததுனால கூட்ட நெரிசலில் சிக்கி இறந்தார்கள், சரியா? ஆனால் அங்கே நடந்தது கொலை தான். அந்த கொலைக்கு யார் காரணம்னு நினைக்கிறீங்க? வேறு யாரும் இல்லை, நீங்கள் தான்டா, நீங்கள் தான். நீங்களும் உன் தலைவனும் தான். ஏன் சொல்லு? ஒரு கூட்டத்தில் நம்ம கூடும்போது நல்லா கவனிச்சிங்க, ஒரு கூட்டத்தில் கூடும்போது எத்தனையோ டேய் நல்லா கவனிச்சிங்க, ஒரு கூட்டத்தில் கூடும்போது பெண்கள் கூடுறாங்க, குழந்தைங்கள் இருக்கிறாங்கன்னு தெரியுது, எல்லாருமே இருக்கிறாங்கன்னு தெரியும் போது அங்கே முதன்மையாக இருப்பாங்க இல்லையா? உண்மையிலே உங்களுக்கு அரசியலில் நீங்கள் பக்குவப்பட்டு இருந்திருந்தீங்கன்னா 100% 50% பேராவது அங்கே இருக்கிற மக்களை வந்துட்டு சரி பண்ணணும், இல்லைன்னா அங்கே வந்து காப்பாற்றணும், ஏதோ ஒரு வகையில் ஏதாவது நினச்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு எல்லாருக்குமே அங்கே இருந்த 100% பேருக்கும் அவனை பார்க்கணும், அது ஒன்று மட்டும்தான் உங்களுக்கு நோக்கம். அதுவும் எங்கே போய் பார்க்கணும்? அவன் கிட்ட போய் ஃபேண்ட்டு கிட்ட போயிடணும். எந்த இடம்னு தெரியுதா? ஃபேண்ட்டு கிட்ட போயிட்டு நீங்கள் பார்க்கணும். என்ன இல்லைன்னா வேறு ஏதாவது ஃபேண்ட்டில் ஏதாவது கைட்டின்னு இருந்தால் போய் போட்டுக்கிட்டு விட்டு வரலான்னு போனீங்களா என்னன்னு தெரியல. நான் என்ன கேட்குறேன், நீங்கள் அரிப்பு எடுத்து திரையும் ஒரு போதை தான்டா, திரையும் ஒரு போதை தான். கள்ளக்குறிச்சியில் எப்படி வந்துட்டு விஷ சாராயம் குடித்து 64 பேர் இறந்து போனாங்களோ, அதுக்கும் இதுக்கும் கொஞ்சம் கூட குறைவே இல்லை, சரியா? இதுவும் ஒரு வெறி தான், போதை வெறி. வேறு என்ன, இதான் போதை வெறி தான், சரியா? இப்போது நீங்கள் போனீங்க, சரியா? பெண்களும் அதுவும் என்ன படித்து தொலைச்சதுங்க, என்ன கன்றாவின்னு தெரியல, சமூக வலைத்தளத்துலலாம் பார்க்கும்போது ரொம்ப கேவலமாக இருக்குது. குழந்தைங்கள அங்கே எதுக்கு அழைச்சின்னு போனீங்க? நீங்கள் கிட்ட போயிட்ட உடனே விஜய் பார்த்துட்டு உடனே இந்த குழந்தையா, இந்த குழந்தை தான் எனக்கு கை காட்டுச்சுன்னு சொல்லிட்டு விஜய் நினைப்பாரா? விஜய்க்கு தெரியாதுடா நீங்களாம் யாருன்னு. விஜய்க்கு தெரியாது. அவனுக்கு 8:45க்கு நேரம் கொடுத்தது, சரியா? கூட்டம் சேரணுன்றதுக்காகவே அவன் 8:45 தான் வீட்டில் விட்டு ஆட்டி நின்றுக்கிறான் பல்ல. நாமக்கல்லுக்கு 8:45, இங்கே 12:45, எங்கே கரூருக்கு. ஆனால் எத்தனை மணிக்கு வந்தான்? எத்தனை மணிக்கு வந்தான்? ஏன்னா கூட்டம் கூடணும், சரியா? கூட்டம் கூடணும். கூட்டம் கூடனா தான் அவன் அந்த கூட்டத்தை வச்சு அறுவடை செய்ய முடியும், அதாவது வாக்கு அறுவடை செய்ய முடியும். உங்களை வச்சு அரசியல் பண்ணுறான்றதே உங்களுக்கு தெரியாத ஒரு டேய் அங்கே.